கோவை பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயம் அருகே கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணியின் போது மதில் சுவர் இடிந்து விழுந்து சம்பவ இடத்திலேயே ஒருவர் பலி. கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் பின்புறம் உள்ள வடக்கு வீதியில் இருந்து நொய்யல் ஆறு வரை பேரூர் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக சுமார் இருநூறு மீட்டர் தொலைவிற்கு குழி தோண்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று குழியை மூடும் பணிகள் நடைபெற்றது. இதற்காக இரண்டு ஜேசிபி இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டு பணிகள் நடைபெற்றது. அப்போது அங்கு தேனி மாவட்டத்தை சேர்ந்த வேல்முருகன் வயது நாற்பத்தி ஒன்பது என்பவர் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அங்கிருந்த பழைய திருமண மண்டபத்தின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. இதில் கட்டுமான இடர்பாடுகளில் சிக்கி வேல்முருகன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த பேரூர் போலீசார் தீயணைப்பு துறையினர் உதவியுடன் வேல்முருகன் உடலை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக பேரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வழக்கமாக சுமார் பத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் இன்று குழிகளை மூடும் பணிகள் நடைபெற்று வந்ததால் வேல்முருகன் மற்றும் சுற்றுச்சுவர் அருகே பணியில் ஈடுபட்டிருந்தார்.